அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகின்றேன். நீ இப்பொழுதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயப்படுகின்றாய். இது தவறோ, ஒருவேளை இது பாபமோ, நான் துரோகம் செய்துவிட்டேனோ, மனதளவில் தப்பு செய்தேனே தவிர மற்றைய தவறுகளில் நான் ஈடுபடவே இல்லையே, ஒருவேளை இதனால் என்னை தண்டித்து விடுவாயோ என்றெல்லாம் புலம்புகின்றாய். உனது புலம்பலை நான் காது கொடுத்து கேட்டேன். உன்னை எனது வலது கண்ணாக வைத்து பாதுகாக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்து கொள்வாயாக. மனசாட்சியோடு போராடும் உனது உள்ளத்தை எனது கோவிலாக நான் மாற்றிக்கொண்டு வருகிறேன். உனது எந்த செயலும் தப்பானது அல்ல என்பதுதான் எனது தீர்மானம். எனவே உனது செயலுக்கு நீயே உன்னை குற்றவாளியாகவோ தீர்ப்புக்கு உட்படுத்திக் கொள்ள வேண்டாம் என்றும், செய்வது அனைத்தும் எனக்கு தெரிந்தே நடக்கிறது என்பதை மட்டும் தெரிந்து கொண்டு இனி வரும் காலங்களில் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் செயல்படுவாயாக. உன் வழியிலும் வாழ்விலும் வழித்துணை பாபா வந்து கொண்டே இருக்கிறேன், வந்து கொண்டே இருக்கிறேன். அல்லாஹ் மாலிக்.